இந்த மெடிசன் வந்து செவன்த் டைம்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். இப்போ வந்து நல்லா பெட்டராகவே இருக்காங்க, அவங்களால சாப்பிட முடியுது. மெயினாக இப்போ சாப்பிட்றாங்க, அது வரைக்கும் காட் கிரேஸ். என் பேர் இருதயராஜ், என்னோடய ஒய்ஃபு க்ளோரியா. நான் பெரம்பூர்லேருந்து வரேன். இந்த மெடிசன் வந்து செவன்த் டைம்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். இப்போ வந்து நல்லா பெட்டராகவே இருக்காங்க, அவங்களால சாப்பிட முடியுது. கொஞ்சம் பாடி வெயிட் தான் போடலை. ஒரு வைரல் ஃபீவர் வந்தப்போ கொஞ்சம் வெயிட் இறங்கிச்சு, அதுலேருந்து இன்னும் வெயிட் ரைஸ் ஆகலை. பட் சாப்பிட முடியுது அவங்களால. கொஞ்சம் வலி இருக்குன்றாங்க, கால் வலி, பேக் பெயின் இருக்குன்றாங்க, இன்னும் டாலரேட் பண்ணிக்க பண்ணிக்கிறாங்க. மெயினாக இப்போ சாப்பிட்றாங்க, அது வரைக்கும் காட் கிரேஸ். டாக்டர் வந்து மெடிசன் அதே ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காரு. அவர் இது டயட் சொல்லியிருக்காங்க, ஸோ அதே டயட்டு ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. மெடிசன் டூ டைம்ஸ் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபுட்டெல்லாம் அவங்களுக்கு வந்து நார்மல் ஃபுட்டு தான் எடுத்துக்கிறாங்க. பட் நான்வெஜ்ஜு எடுக்கிறது கிடையாது. ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷு தவிர, சீ ஃபுட்டை தவிர மற்ற எதுவுமே எடுக்கிறது கிடையாது. அவங்க வேரியேஷன் நல்லா சாப்பிட்றாங்க இப்போது. ஸோ அதுவே பெரிய விஷயந்தான் அவங்களால முடியுது. ஆக்சுவலாக அவங்களுக்கு ஃப்ளூயிட் சேரும். அப்படியே ஒரு மூணு நாலு மாதத்துக்கு ஒன்ஸாவது ஃப்ளூயிடு எடுத்துருவேன். பட் வந்து அதுவே எங்களுக்கு பெரிய பாசிட்டிவாக இருக்குது. ஃப்ளூயிடு இதை லா ஜானில் எடுத்தேன். ஸோ இது வரைக்கும் அவங்க கொஞ்சம் நல்லா தான் இருக்காங்க. அந்த சிடி எடுத்து பார்க்கும்போது கூட அந்த ஃப்ளூயிட் சேரலன்னாங்க டாக்டரு. அதுவே பெரிய பாசிட்டிவ் எங்களுக்கு. வேறு கம்பைன்டு எதுவுமே கிடையாது, இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் மட்டும் தான். Punarjan Ayurveda tablet plus diet, doctor சொன்ன டயட் ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. அதில் ஒன் ஒரே ஒரு வேளை மட்டும் ரைஸ் எடுத்துக்குவாங்க மதியத்தில். மற்றபடி காலையில் வேறு ஃபுட்டு, கியூனா அந்த மாதிரி ப்ரோட்டீன் ஃபுட்டுலாம் எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய ஃபீட்பேக் வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் போடாமல் இருக்கனேன்ற ஒரு ஃபீட்பேக் இது இருக்குது. பட்டு நல்லா இருக்காங்களே, அதுவே பெரிய சந்தோஷம்தான். வெயிட்டு வரப்போகுது, வெயிட்டு போடுறது கொஞ்சம் கிராஜுவலாக போடட்டும். நல்லா சாப்பிட்றாங்க இப்போது.